அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி பத்தாம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக இருபத்தெட்டு நாட்கள். இந்த இருபத்தெட்டு நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, க கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு த தகவல் தொடர்பு நிலையங்கள், ஐடி செக்டார் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி உம் திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்கிறார். இந்த இணைப்பானது உங்களுக்கு குழந்தைகள் மூலியமா மிகப்பெரிய லெவல்ல சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், படு பதவி பட்டத்தை கூட கொடுக்கும். அதாவது குழந்தைகளுக்கு நடக்கிற சூரிய தசையோ சந்திர தசையோ உங்களுக்கு அரசாங்க பணியை வாங்கி தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஜனனகால ஜாதகத்தில் தன் தந்தை சூரியனாக வேண்டும் அப்படிங்கிற அமைப்போட குழந்தைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு அரசாங்க பதவி இல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல ஓய்வூதியமோ ஓய்வு உயர்வூதியமோ இல்ல ப்ரொமோஷனோ கிடைக்கும். எல்லாமே குழந்தைகளால தான் உங்களுக்கு நடக்குமே ஒழிய உங்கள் ஜ சுய தன்மைக்கு நடக்குமா? ஆமா, ராசியில ராகு இருக்கு, பிறரை சார்ந்து தானேங்க நீங்களே இப்ப இருப்பீங்க. ராகு ராசியில இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு நடக்கிறத நம்ம புடுங்கிக்கிட்டோம் தான் அர்த்தம். ஸோ குழந்தைகளுக்குள்ளதான் நீங்க இந்த நேரத்துல நல்லபடியா அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆழ்மன எண்ணங்கள், ஆசைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நிறைவேறும். அது தவறான ஆசைகளா இருந்தா கூட அது இந்த நேரத்துல நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. வேணா பதினோராம் இடத்தை குரு சுக்கிரன் இணைந்து பாக்குறாங்க, எல்லா ஆசைகளும் நிறைவேறுங்கிற அமைப்பு இருக்கு. நீங்க நினைச்சதுதான் எல்லாம், அதுல மாற்றமே இல்லை. எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத எல்லாமே சம்மந்தமே இல்லாம நடக்கும். நீங்க நினைச்சு கூட பாத்துருக்கீங்கன்னா நடக்கும். என்னடா நான் நினைக்கல இப்படிதான். இதுல அதிகமாக நடக்கிறது கௌரவ பதவியும் கௌரவ பட்டங்களும்.
ப்ரொமோஷனும் உங்களோட மேல உங்க மேல அப்படியே பளிச்சுன்னு ஒரு பிரைட்டான லைட் அடிக்கும். நீங்க இந்த நேரத்துல என்ன செஞ்சாலும் ஊருக்கே தெரியும். பாசிட்டிவா, நெகட்டிவா தெரியாது, ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவா தெரியும். உங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறும். அது தப்பான ஆசைகளா இருந்தாலும் சரி, சரியான ஆசைகளா இருந்தாலும் சரி, எல்லாமே சூப்பரா நிறைவேறும். கைக்கு வருமானம் அதிகமா இருக்கும், தேவைக்கு அதிகமான வருமானம், நல்லா பணம் எக்கச்சக்கமா சேர்ப்பீங்க. இன்னும் சொல்ல போனா நகையில முதலீடு போடுறது, இல்லாட்டி ஏதாவது பொருள்ல முதலீடு போட்டு திடீர்னு சம்பாதிக்கிறது, இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த நேரத்துல சம்பாரிச்சு பெரிய ஆளாகிறது. ஒரு ஷார்ட் டைம்ல பெரிய அமௌண்ட் சம்பாரிச்சிருவீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணி திடீர்னு பெரிய ரியல் எஸ்டேட் வாய்ப்பு இல்லை வேணாம். ராசிக்கு நாலாம் அதிபதி, ஆஹ் ராசிக்கு நாலாம் அதிபதி தானே குருவோட நீரார். அப்படிங்கும்போது ரியல் எஸ்டேட் சார்ந்த அமைப்புல கூட வாய்ப்பு இருக்கு. தந்தையால் அதீத லாபம், தந்தை சார்ந்த அமைப்புகளால் நல்ல லாபம். தந்தை தான் உங்களை இந்த நேரத்துல ரொம்ப பெரிய ஆளா தூக்கி விடுவாரு. இவன் இவ என் பையனை போல் எவனும் உண்டா? அதாவது இந்த நேரத்துல நீங்க கரெக்டானவரா இருப்பீங்களான்னு தெரியாது, உங்க தந்தையும் உங்க குழந்தைகளும் உங்களை மிகப்பெரிய லெவல்ல தூக்கி விடும். நல்ல முறையில பெரிய ஆளாக்கிடுவாங்க. உங்களுக்கு ராசியாதிபதி வக்ரம், அதை வாங்கிக்குவீங்களா? அதுதான் ராசியில ராகு இருக்கிறதுனால வாங்கிடுவீங்க. அதாவது எவ்வளோ ஃப்ராடு வேலை பார்த்தாலும் தெளிவா பண்ணி முடிச்சுட்டு கொண்டு வந்துருவீங்க. அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல வாக்கு பலிதம், அதாவது நீங்க சொல்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சாதகமா உங்களுக்கு சாதகமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆஹ் திடீர் தனவரவு, மா மனைவியால் தனவரவு, இல்ல உங்களுக்கு பிறந்த பெண் குழந்தைகளால் தனவரவு. உங்க வீட்டுல பெண் குழந்தைகள் வேலைக்கு போகணுங்கிற ஐடியால இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கா அப்படிங்கும் போது இந்த அமைப்பு வந்து வீட்டுல பெ பெண்கள் வந்து வேலைக்கு போகணுங்கிற அமைப்புல இருந்தா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய்க்கு இந்த அமைப்பு மட்டும்தான் கொஞ்சம் பத்தல. உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் வாக்குவாதம். நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன்ல, தப்பான ஆசைகள் இருந்தா கூட அது நிறைவேறும் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி தேவையற்ற ஆசைகளை நீங்க மனசுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா அது நிறைவேறும் பட்சத்தில் உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் வாக்குவாதம், தேவையில்லாத வீண் வாதம், சண்டை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். தொழில்ல நீங்க எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம். நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன், தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கு, உங்களுக்கு தான் பாதிப்பா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ தந்தையோட ஆலோசனை கேட்கறது இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் கேதுவின் நினைவானது தொழில ஏமாற்றத்தை கொடுக்கும். நண்பர்கள் இந்த நேரத்துல உங்களை ஏமாத்துவாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கும். அரசு மருத்துவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம். காரணம் என்ன, குரு சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் செவ்வாய்க்கு எது ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதும் ஒரு ஒரு போஸ்டிங், பெரிய போஸ்டிங்கே உங்களுக்கு கிடைக்கும். திடீர் ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும் அரசாங்க மருத்துவர்களுக்கு. அதே மாதிரி இபி செக்டர்ல இருக்கிறவங்க, போலீஸ் த சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, அப்புறம் எலக்ட்ரிஷியனா இருக்கிறவங்க, போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் உடல்நிலை சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உடம்ப பார்த்துக்கோங்க. தொழில் சார்ந்த அமைப்புலையும் சில ப்ரெஷர் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல கொஞ்சம் பாதிக்கும். லைஃப் இன்சூரன்ஸ் ரிலேட்டடா இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி புரோக்கர் கமிஷன் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் பாதிக்கும். ஸோ இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் அமைதியா இருந்து எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. நான் தெளிவா சொல்லிட்டேன், தந்தையின் ஆலோசனையை கேட்பவர்களுக்கு இந்த காலம் நல்ல காலம். தந்தை அல்லாத நான் சுய முடிவு எடுக்கிறேன்னு சொல்றவங்களுக்குலாம் சிறிது பாதிப்பு. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திராதிபதியோட கேது இணைவது ரொம்ப தவறு. இந்த இணைவானது உங்களுக்கு பூமி சார்ந்த அமைப்புல இழப்பீடை ஏற்படுத்தும். தாயார் வழி சொந்தங்கள்ல ஒரு இழப்பீடுகளை ஏற்படுத்தும். தா தாய்க்கே உடல்நல பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதே மாதிரி தந்தை சார்ந்த அமைப்புமே அவர் தெளிவா இருப்பாரு. அந்த தெளிவை அவர் தெளிவா இருந்து சொல்ற விஷயத்த நீங்க உள்வாங்க மாட்டீங்க. அவர் கரெக்டா சொல்லுவாரு, நீங்க அதை உள்வாங்க மாட்டீங்க. அது இல்லாம அவரோட நீங்க வா வாக்குவாதம் பண்ணுவீங்க, சண்டை போடுவீங்க. நான் ஏன் செய்யணும், நீ ஏன் எனக்கு அதிகாரம் பண்ற, அட்வைஸ் பண்ற, அப்படி இப்படி நீங்க தேவையில்லாத வார்த்தைகளை தந்தையிடம் பயன்படுத்துவீங்க. காரணம் என்ன, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி, தந்தைக்கும் சனிக்கும் ஆகாது. தந்தை சூரியன் மாதிரி, ரெண்டாம் இடத்துல சனி. அப்ப அவரோட வார்த்தைகள் நீங்க கேட்காம தடாபுடான்னு பேசுவீங்க. தடாபுடான்னு பேசுறத பின்விளைவை நீங்களே அனுபவிப்பீங்க. ஸோ தந்தையிடம் ரொம்ப மரியாதையா இருந்துக்கணும், நடக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி உங்களுக்கு அட்வைஸ் பண்றவங்க இந்த நேரத்துல நல்லதுதான் சொல்லுவாங்க, ஒழிய கெடுதல் சொல்ல மாட்டாங்க. உங்களோட வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த அமைப்பு இருக்கும்போது நீங்க ஏன் தேவையில்லாதெல்லாம் பண்றீங்க? தேவையில்லாதெல்லாம் பண்றதை நிறுத்திக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ராப சாலிடா போறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. தொழில் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருந்து போறது நல்லது. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அற்புதமான யோக பலன்களை தரும். நல்ல நல்லா இருக்கும். அதாவது நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் கூட குழந்தை பாக்கியம் உண்டு. பெண் குழந்தை கூட பிறக்கலாம், அதுல எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து, மனைவி வழி சொத்தெல்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு வரலாம். ஏழுல செவ்வாய்க்கு எது நினைவு இருக்கிறது வந்து எப்படின்னா, மனைவி சைட்ல இருந்து சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு வா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் கொடுக்கும். ஸோ அதை என்னை பொறுத்தவரையும் அதை யாரும் பண்ணாதீங்க. ஆஹ் விருப்பப்பட்டு கொடுக்கறத நம்ம வாங்கிக்கலாம். நம்மளா வாலண்டியரா சண்டை போட்டு வாங்கக்கூடாது. அவங்களா விருப்பப்பட்டு கொடுத்தாங்கன்னா நீங்க வாங்கிக்கோங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களுக்கு பல் படிப்பு நல்லா இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து குருவோட இணையறதுனால உங்களுக்கும் உங்க டீச்சர்ஸ்க்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி காதல் எண்ணம் எல்லாருக்கும் வரும். கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், பருவ வயதை அடைந்த அனைத்து பேர்களுக்கும் கா காதல் எண்ணம் வரும். ஏன்னா சுக்கிரன் தான் ராசிக்கு அஞ்சுல போயிருச்சு, ராசிக்கு அஞ்சுல போயிருச்சு, பதினோராம் இடம் தொடர்பு இருக்கு, ஆசைகள் நிறைவேறுன்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. ஹார்மோன்ஸ் அதிகமா உங்களுக்கு இந்த நேரத்துல சுரக்கும், அதனால எந்த வேலையும் பார்த்துக்காதீங்க. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியே ரா ராசியில இருப்பது உங்களுக்கு ஒரு பிளஸ். அதே மாதிரி அந்த ராசியில இருக்கிற ராகுவை குரு சுக்கிரனோட இணைஞ்சு பார்க்கிறார், இது இன்னொரு பிளஸ். செவ்வாயும் சேர்ந்து பார்க்கிறார். அதீத வீரியம் கொண்டவரா மாறுவீங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருந்தா உங்களுக்கு அற்புதமான நேரம் இது, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது ரொம்ப நாளா இந்த ஜிம் ஜிம்மு சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு, அதாவது பாடி பில்டிங்ல இருக்கிறவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு, இபி சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு, எலக்ட்ரிஷியன் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு, போஸ்ட் மேனா இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம். அதே மாதிரி போலீஸா இருக்கிறவங்களுக்கு யாரோ செஞ்ச தப்புக்கு உங்களை மாட்டி விட்டுருந்தாலுமே, ஏன்னா செவ்வாய் கேது இணைவு இருக்கு, யாரோ ஒருத்தர் தப்புக்கு செஞ்ச தப்புக்கு நீங்க மாட்டிருக்கணும், அதுல இருந்தெல்லாம் வெளியில வந்துடலாம். எவனோ ஒருத்தன் மாட்டினாயா நம்ம தப்பிச்சிட்டோமே அப்படிங்கிற கணக்கு வந்துடும். ஸோ உங்களுக்கு இந்த நேரத்துல எல்லா ப்ராப்ளத்துல இருந்தும் வெளியில வந்து நீங்க ஒரு சாலிடான ஒரு லைஃபை வாழ்ற மாதிரி இருக்கும். ப்ரெஷரான லைஃப்ல இருந்து ஒரு நார்மல் லைஃபை வாழ்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும். அதுல எல்லாம் எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி வருமானம், தேவைக்கு அதிகமான வருமானம் ரொம்ப அதிகமா இருக்கும் உங்களுக்கு. அதுதான் சொல்லப்போனா நீங்க தான் அதிகமான வருமானத்தை ஈட்டக்கூடிய நட்சத்திரக்காரர்களா இருக்கீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில. அதிக பெரும் பணம் ரெண்டாம் நம்பர் அந்த தொழில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் கூட உங்களுக்கு இருக்கு. ராசிக்கு எட்டாம் அதிபதி வக்ரமா இருக்கே, ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தா அது என்ன விபரீத ராஜயோகம். ராகு ராசியில இருக்கு, குரு சுக்கிரன் நினைவு பதினோராம் இடத்தை பாக்குது. சோ இந்த நேரத்துல தான் திடீர் கோடீஸ்வரர் ஆகுங்க. அதாவது ரொம்ப நாளா சொத்து உங்க பேருக்கு வருமா வருமா, ஒரு வழக்கு சார்ந்த அமைப்பு ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சொத்து வந்து பெரிய மதிப்பு சொத்து, அந்த வழக்கு எனக்கு சகிச்சாவே நான் பெரிய கோடீஸ்வரன் பாத்தீங்களா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த நேரத்துல சக்சஸ் ஆகும். வழக்கு உங்களுக்கு சாதகமா மாறும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, என்னைக்கோ முதலீடு பண்ணதுக்கு இன்னைக்கு பண வரவு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் எல்லாருக்குமே இந்த படிப்புல கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கும். ஆஹ் அப்படி இப்படி ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் தான் நீங்க போகணும்னு நினைப்பீங்க ஒழிய படிப்புல கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டீங்க. இருந்த படிப்பை பொறுத்தவரையும் நீங்க கொஞ்சம் மட்டுப்பட்டாலும் ஸ்போர்ட்ஸ்ல பெரிய லெவல்ல வருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். கல்லூரி மாணவர்களுக்கும் அதான், வீரமா ஆஹ் இவன்னு பத்து பேரை சேர்த்துக்கிட்டு நான் பெரிய தாதா மாதிரி சுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சேர்ந்து சுத்தணும்னு நினைப்பீங்க ஒழிய ஒரு காலேஜ் பையன் நம்ம படிக்கணும், படிச்சு ப்ரொஃபஷனுக்கு போகணும் அப்படிங்கிறத யோசிக்க மாட்டீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல ச- சூரியனும் புதனும் இருக்கிறனால வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல வேலை நிச்சயம் உண்டு. ஸோ நீங்க வேலை சார்ந்த அமைப்புகளை தைரியமா மூவ் பண்ணலாம். அதுவும் குறிப்பா எந்த துறையிலனா ஐடி செக்டர் சார்ந்த துறையில மூவ் பண்ணீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இருக்கிறனால உங்களுக்கு இது சார்ந்த அமைப்புகள்ல உள்ள வேலை கிடைக்கும். ஐடி செக்டர், அதுக்கப்புறம் இது பேங்கிங் செக்டர் சார்ந்த அமைப்பு. சரிங்களா? அடுத்தது ஹம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதியோட சுக்கிரன் சேர்றாரு. அப்புறம் என்னங்க உங்களுக்கு எல்லாமே ஜாலியா இருக்கும். லைஃபை என்ஜாய் பண்ணுவீங்க, எந்த குறையும் இருக்காது. ஒர்க் பிளேஸ்ல எல்லாமே சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். என்ன சொல்ல போனா அதிகமான பெண்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஒர்க் பிளேஸ் கிடைக்கும். இல்லாட்டி நீங்க வேலை பார்க்குற இடத்துல பெண்கள் தொடர்பு அதிகமா இருக்கும். புதிய நண்பர்களின் தொடர்பு அதிகமா இருக்கும். அது அதிகமா பெண்களா இருப்பாங்க. ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். அதாவது திடீர்னு நீங்க ஒரு லக்கி சாம் மாதிரி எல்லாருக்கும் தெரிவிங்க. லக்கி சாம்ங்கிறதோட ஏன் அவனுக்கு எல்லாம் தெரியுதுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெருமிதமிக்க வாழ்க்கை, நல்லா சந்தோஷமா இருக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த நேரத்துல தான் உங்களுக்கு காதல் எண்ணங்களும் அதிகமா வளரும். ஸோ இந்த காதல் எண்ணங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குரு சுக்கிர நினைவு வந்து நிறைய பேரை பார்க்கறதுனால உங்களுக்கு தேவையில்லாத ஆசைகள் எக்கச்சக்கமா வரும். ஸோ அந்த அமைப்புகள்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையில சிறிது பாதிப்பு ஏற்படும். இது கண்டிப்பா ஆண்களாக இருந்தால் பெண்களா வேற்று வேற்று இனத்தாராலேயோ வேற்று மொழி பேசும் பெண்களாலேயோ தான் நடக்கும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வேற்று இனத்தாராலேயோ வேற்று, அதாவது உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத நபர்களால் தான் இது நடக்கும். மொபைல் போனால தான் மேக்சிமம் இது நடக்கும். இதையும் சொல்லலாம். சாதாரண கம்யூனிகேஷன் மொபைல்ல இருக்கிற வாட்ஸ்அப் மெசேஜாலேயோ மொபைல் காலிங்காலேயோ தான் இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க திருமணமானவர்கள். அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் சார்ந்த அமைப்புல உண்மையிலேயே அற்புதமான, அதாவது அரசு வேலைக்கு முயற்சி செய்யும் குழந்தைகள் உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல அரசு வேலை கிடைக்கணுங்கிற விதி இருந்தா இந்த நேரத்துல கிடைக்கும். ஜனனகால ஜாத அதாவது அவங்களுக்கு சூரிய தசையோ இல்ல சந்திர தசையோ நடக்கும் பட்சத்தில், உள்ள குரு தசையோ நடக்கும் பட்சத்தில் உங்க குழந்தைகளுக்கு இந்த நேரத்துல அரசாங்க வேலை கிடைக்கும். இது உங்களோட கோச்சார ரீதியாக. ஏன்னா குழந்தைகளால் உங்களுக்கு பெருமிதமான யோகம் சொல்லிட்டேன்ல, அப்படிங்கும் போது அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும், சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், வீட்டுல மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இந்த நேரத்துல ஒரு நல்ல ஒரு பினான்சியலா சப்போர்ட்டா இருப்பாங்க. பிசிக்கலா சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு தெரியாது, பினான்சியலா சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே மாதிரி நண்பர்கள் உறவு, மாமா மச்சான் உறவு எல்லாமே குடும்ப ரீதியா ஒரு சாட்டிஸ்ஃபைடான லைஃப்பை இந்த நேரத்துல நீங்க வாழ்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.